என் அன்பு பிள்ளையே, நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே குழந்தையே. என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை ஏக்கத்துடன் தொலைத்துக் கொண்டிருப்பவன் முட்டாள். எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்பவன் புத்திசாலி. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாயிருப்பது அறிவுபூர்வமானது. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களேனும் தவிர்க்கலாம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் என எவருமே இல்லை, எதுவுமே தெரியாதவர் எனவும் எவருமே இல்லை. நல்லதே நடக்கும், நடப்பவை அனைத்தும் நல்லதற்கே என்று நம்பு. வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி அமைத்துக் கொண்டாயானால் உன் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் குழந்தையே. மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே குழந்தையே, உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கடைசி வரை உடனிருப்பேன் என்பதெல்லாம் போலி வார்த்தைகள் தான் குழந்தையே. இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாவும் தனியே என்பது நிதர்சனம். விரும்பியது எல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததெல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி, எதையோ பெற்று, எதையோ தொலைத்து, வெளியே சிரித்து உள்ளே தவித்து வாழும் வாழ்க்கைத்தான் உனது வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இலக்கை அடைவாய் குழந்தையே. ஓ குழந்தாய், நீ என் கைகளை பார்க்க முடியவில்லை என்பதற்காக நான் உன்னை பிடித்துக் கொள்ளாமல் இருக்கின்றேன் என்று அர்த்தமல்ல. நான் அன்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் உன்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. தளராமல் முன்னேறு. உன் தைரியமே சூழலை மாற்றும் ஆயுதம். உன் நம்பிக்கையாய் நான் இருக்கின்றேன். கலங்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த முடிவும் நீ எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரிப்பவருக்கு எந்த குறையும் இருக்காது. நடக்காது என நினைப்பதும் நடக்க நான் துணையாக இருப்பேன். உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் மட்டும் போதும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் உடனே முடிந்துவிடும் குழந்தையே. குழப்பத்தில் இருக்கின்றாய். அவசரப்பட்டு எந்த முடிவும் செய்யாதே. சில பேர் உன்னை அவமானப்படுத்தவே உன்னுடன் பழகுவார்கள். நாய் எது நரி எது என்று நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பாதே. உன்னை நீயே செதுக்கிக்கொள். உன் வாழ்க்கை உன் கையில். யாரோ ஒருவரின் சொல் கேட்டு நம்மிடம் முகம் சுழிக்கும் எந்த ஒரு உறவும் நிச்சயம் நமக்கானவர்களாக இருக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் அவ்வப்போது பின்னோக்கி பார். நாம் சந்தித்த பிரச்சனைகளும் அதை நாம் எதிர்கொண்ட விதமும் நமக்கு புது நம்பிக்கையை தரும். ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்திக் கொண்டிருக்கும் போது அவருக்கு அடையாளம் தெரியாத ஒருவரால் உதவி கிடைக்கப் பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுள். வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயமாக மாறும். அது நாளையாக கூட இருக்கலாம். சவால் என்ற வார்த்தைக்குள்ளே வாசல் என்ற வார்த்தை மறைந்துள்ளது. நீ எதிர்கொள்ளும் சவால்களில் தான் திறக்கின்றன உன் எதிர்காலத்திற்கான வாசல்கள். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. கலங்காதே குழந்தையே. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடி. சிலரை பிடிக்காது, ஆனாலும் விலக முடியாது. சிலரை மிகவும் பிடிக்கும், இருந்தாலும் நெருங்க முடியாது. இதுதான் வாழ்க்கை. நான் உனக்கு நல்ல விஷயங்களை திட்டமிட்டுள்ளேன். நீ விரைவில் நலமாக இருப்பாய். எந்த நோயும் உன்னை நெருங்காது. தோல்வியும் துன்பமும் உன்னிடம் வரும்போது தனியாக வருவதில்லை. கூடவே மன வலிமையையும் அழைத்து வருகின்றது. நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன் குழந்தையே. நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் கையில்தான் இருக்கும். உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது. நிஜமில்லாத வாழ்க்கையில் பொய்யான சிரிப்பிற்கே அதிக மதிப்பு உண்டு. இங்கு பொய்யே உண்மையை காட்டிலும் அதிக அழகாக இருக்கின்றது. பிரார்த்தனை உன் பழக்கமானால் அதிசயங்கள் உன் வாழ்க்கை நடைமுறையாக ஆகிவிடும். ஒருவனின் நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து தீர்ப்பு கூறும் உரிமையை தனிப்பட்ட யாருக்கும் அளிக்கவில்லை இறைவன். நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதல்ல. வருத்தம் இங்கு இரண்டே வடிவம். நினைத்தது நடக்கவில்லையே என்று சிலர், நடந்ததையே நினைத்து கொண்டு சிலர். அத்தனையும் இழந்தும் மீதமிருக்கும் புன்னகையை புதைத்து விடாமல் பாதுகாத்து வைத்திரு. மீண்டும் மீட்டுவிடலாம் கைமீறி சென்றதை. ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ அடுத்தவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அது நீ இருக்கும் இடத்தை பொறுத்தது குழந்தையே. நம்முடைய மௌனத்தை சரியாக எவரால் மொழிபெயர்க்க முடியுமோ அவருக்கு மட்டுமே நம்முடைய மனதை படிக்கும் சக்தி உண்டு. வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு உதவியைக் கொண்டு ஒரு ஏழையின் சிரிப்பை ரசித்துப்பார். வாழ்நாள் முழுவதும் தர்மம் செய்வதை நிறுத்த மாட்டாய் நீ. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது. அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே. தேவைகள் முடிந்ததும் தூக்கி எறியப்பட்ட குப்பைகள் பல உண்டு. அதில் சில விலை மதிக்க முடியாத குப்பைகளும் உண்டு.
அவற்றிற்கு மனங்கள் என்று பெயர். ஒருவரின் மனதை உடைக்க எவராலும் முடியும். ஆனால் அம்மனதை தேற்றுவதற்கு ஒரு சிலரால் மட்டுமே இயலும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேற முழுமையான மனதோடு முயற்சி செய். உன்னால் முடியும் என்று நம்பு. வெற்றி உன்னை வந்தடையும். இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் இனிதாக நடைபெறும். நீ விழுந்து கிடந்ததைக் கண்டு நகைத்த கண்கள் நீ எழுந்து ஜொலிக்கப் போவதைக் காணும்படி நான் செய்வேன் குழந்தையே. என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. நான் எனும் அகம்பாவத்தை முற்றிலுமாக ஒழித்துவிடு. என்னிடம் சரணடைந்து விடு. உனக்கானதை நான் தருவேன். உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்படாதே. நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன். உன் இல்லத்தில் அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி உனக்கு ராஜயோகம்தான் குழந்தையே. இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனதருளால் நீ வாழப் போகின்றா. எண்ணங்கள் அழகாக இருந்துவிட்டால் நினைவுகளும் அழகாக நிலை பெற்றுவிடும். நினைவுகள் அழகாக நிலைத்துவிட்டால் செயல்களும் அழகாக உருவாகிவிடும். செயல்கள் அழகாக உருவாகிவிட்டால் பயன்களும் அழகாக விளைந்து வரும். அழகான எண்ணங்களோடு இந்த நாளை துவங்கு. எனது ஆசியோடு நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயியின் வாக்கு. நான் தான் நீ, உன்னுள் தான் நான் இருக்கின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது உனக்கு எந்த தீமையும் நடக்காது. உன்னை வாழ்த்தவும் உன்னை வணங்கவும் உன்னை மதிக்கவும் உன்னை நினைக்கவும் யாரும் இல்லை என்று வருந்தாதே. மனம் கலங்காதே. உன்னை நீ மதித்தால், உன்னை நீ யார் என்று உணர்ந்தால், உன்னை நீ ரசித்தால், உன்னுள் இருக்கும் அற்புத சக்தியை உணர்ந்தால் எல்லா உயிர்களும் உன்னை வணங்கி நிற்கும். நீ எளிமையாக மாறுவாய், இனிமையாக பேசுவாய். எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் மதிப்பாய். அனைத்திலும் அனைத்துமாய் நிறைந்திருப்பாய். இதுவே யோகம், இதுவே ஞானம், இதுவே மெய்ப்பொருள் என்று உணர்வாய். கலங்காதே குழந்தையே. தடை அம்புகள் தாக்க வரும் போதெல்லாம் அதற்கு விடை சொல்ல எதிர் அம்பாய் பாயும் உன் முயற்சிகள். பிறரை குறைத்து பேசி உன் தரத்தை உயர்த்த நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைகணமே தவிர தரம் அல்ல. இரண்டு இடத்தில் பேசாதே. ஒன்று முட்டாள்கள் மத்தியில், இரண்டு புத்திசாலிகள் மத்தியில். இரண்டு பேரும் நம் கருத்துக்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பொய்கள் மட்டும்தான் நிறைய பொய்களை துணைக்கு அழைக்கும். உண்மை தனியாக கம்பீரமாக நிற்கும். என்றும் உண்மையை மட்டுமே பேசு குழந்தையே. நல்ல எண்ணங்களை விதைத்தவர்களுக்கு அறுவடை காலம் ஆனந்தமானது.
உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே. பிறர் விரும்பியதைத்தான் பேச வேண்டுமென்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். விரும்பியபடித்தான் நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் முடியும் குழந்தையே. ஆகவே நீ நீயாகவே இரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. என் தங்கமே, இன்றே அனைத்தையும் எதிர்பார்க்காதே. இன்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். மறந்து விடாதே. மகிழ்ச்சி என்பது பணம் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை அனைத்து இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆறடித்தான். கற்றுக்கொண்டே இரு. உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்றே மாறாதது. கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது குழந்தையே. உனக்கு துரோகம் செய்பவர்கள் முன்னால் நீ மௌனமாக இரு. அதுவே அவர்களுக்கு எதிராக நீ ஆயிரம் ஆயுதங்களை ஏந்துவதற்கு சமமாகும். மறந்து விடாதே. உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் அன்பு, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் மற்றும் பெருஞ்செல்வம் வந்து சேரும் குழந்தையே. உன் வேண்டுதல்களின் பலனாக இவை அனைத்தையும் பெறப்போகின்றா. உன் கனவில் என்னை காண்பதற்கு இரவு தூங்கும் முன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டு உறங்கு. உன் பிரச்சனையை பற்றி யோசிக்காதே. என் நாமத்தை சொன்னால் உன்னை எப்படியும் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் அனைத்தும் வெற்றித்தான் குழந்தையே. என் அருட்பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்டவிட மாட்டேன். இது சத்தியம் குழந்தையே. என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையா, உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது குழந்தையே. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்போது எல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி போய்க்கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த நீ கூடிய விரைவில் சாதனை புரிவாய் குழந்தையே. கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர் வரும். எதிர்காலத்தை நினைக்காதே, அச்சம் வரும். இந்த நொடித்தான் உண்மை, அதை அனுபவி. நல்லதையே நினை, நன்மையே நடக்கும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது.
இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.